கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று காலை தலைமை பேராலயத்தில் செங்கல்பட்டில் திருப்பலியை நிறைவேற்றினோம். எங்கள் குழு தோழமை குருக்கள் சேர்ந்து அதில் தந்தை அமுல் பகிர்தலை நேரும் பொழுது, மறையுரை நேரத்தின் பொழுது இப்படி சொன்னார். ஒரு பனிரெண்டாம் வகுப்பு முடித்த அந்த மாணவனுக்கு இந்த உலகத்தை பற்றி அல்லது இந்த உறவுகளை பற்றி என்ன அதிகமாக தெரிந்திருக்கக்கூடும்? உலக இந்த காரியங்களை புரிந்து கொள்கிற வயதும் அது அல்ல. கிராமப்புறத்தில் வீட்டில் படுக்க வேண்டிய, கோடை காலத்தில் வீட்டில் படுக்க வேண்டிய நான் எங்கள் கோவில் மேடையில் நான் படுத்துட்டு இருந்தேன். ஃபாதர் சொன்னார், எங்கள் கோவில் மேடையில் படுத்து கொண்டிருந்தேன். இரவு பத்து மணி இருக்கும். எங்களுடைய பங்கு தந்தை வந்து என்னை எழுப்பினார். எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லி, நாளை தினத்தில் இறை அழைத்தல் முகாம் இருக்கிறது, எனவே அதற்கான ஆயத்தங்களை எல்லாம் செய்து தயாராகு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அப்படிதான் உறங்கிக் கொண்டிருந்த என்னை இன்றைக்கு ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறார். சிறு சிறுவன் சாமுவேலை அழைத்ததை நினைவு கூர்ந்து அழகாக பகிர்ந்து கொண்டார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பதினைந்து ஆண்டுகால குருத்துவ வாழ்வை நிறைவு செய்து திரும்பி பார்க்கிற பொழுது அப்படிதான் இருக்கிறது. நன்றி உணர்வு அதிகமாக மேலோங்கி நிற்கிறது. ஜெர்மனி தேசத்தில் இருக்கிற ரெய்னர்ஸ் நல் என்கிற ஒரு தனிப்பட்ட குடும்பம் என்னுடைய குருத்துவ திருப்பொழிவு செலவுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐநூறு ஈரோக்களை கொடுத்தார்கள். ஃபைவ் ஹண்ட்ரட் ஈரோஸ். அப்பொழுது முப்பத் முப்பதாயிரம் அதனுடைய விலை. அந்த முப்பதாயிரம் ரூபாயை என்னை பார்க்காமல் ஒருவர், நான் யார் என்று தெரியாமல் ஒருவர், ஏதோ ஒரு குரு ஒருவர் குருவாக போகிறார், அவருக்கு இதை நான் செலவிடப் போகிறேன் என்கிற எங்கேயோ உலகத்தில் ஒரு மூலையில் இருக்கிற ஒரு குடும்பம் சேமித்த அந்த முப்பதாயிரம் என்னுடைய குருத்துவ வாழ்விற்கு அன்றைக்கு முதல் முதல்ல அதை தான் நான் பெற்று செலவு செய்ய போகிறேன். அந்த முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மறை மாவட்டத்திற்கு கட்டிவிட்டேன். மீதம் எட்டாயிரம் ரூபாய் தான். எட்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த குருத்துவ திருப்பொழிவு செலவையும் ஊரில் நிகழவிருக்கிற முதல் நன்றி திருப்பலி செலவையும் எப்படி செய்வது?
ஒரு பக்கம் கலக்கம். இன்னைக்கு சீடர்களை பார்த்து சொல்றார், உள்ளம் உள்ளம் கலங்க வேண்டாம். அதுதான் எனக்கு மனசில் வருகிறது, உள்ளம் கலங்க வேண்டாம், do not be troubled என்று சொல்கிறார். அப்போ கலங்கினால் என்ன நடக்கும்? அதனால் தெளிவு கிடைக்காது, அதனால் உனக்கு வழி கிடைக்காது. கலங்கி நிற்கிற பொழுது உனக்கு வழி தெரியாது. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்போ உள்ளம் கலங்க வேண்டாம் என்றால் உள்ளம் கலங்காமல் இருப்பதற்கான பதில் ஒன்று இருக்கிறது, வழி ஒன்று இருக்கிறது. அது கடவுள் மீது கொள்கிற நம்பிக்கை. Believe in God and believe in Jesus. இயேசு எனக்கு எல்லாம் செய்து முடிப்பார். திருப்பாடல் இருபத்தி மூன்று சொல்லுகிறது, En Aayan ஆண்டவர் எனக்கு ஏதும், அவ்வளவுதான். இது அவ்வளவு பெரிய நம்பிக்கை. அப்போ அந்த எட்டாயிரம் ரூபாய் வைத்துக்கொண்டு என்ன செய்வது? இன்விடேஷன், அழைப்பிதழ்களை நான் திருவான்மியூரிலே நானே தனியாக வந்து அதை வடிவமைத்து அச்சிட்டு எட்டாயிரம் ரூபாய் காலி. என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள் சகோதரர்கள் அவங்க கழுத்தில் கருத்து, அவங்க காதில் கருத்து, இதையெல்லாம் அடகுக்கு வச்சு நிறைய சிரமங்கள், இதையெல்லாம் நினைத்து பார்க்க நான் விரும்புகிறேன். ஆனால் இன்றைக்கு கடவுள் எப்படி என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கணமும் பெரிய பெரிய அதிசயம், பெரிய பெரிய அற்புதம். உள்ளம் கலங்க வேண்டாம், என்னில் நம்பிக்கை கொள்ளுங்கள். அப்போ அவரில் நம்பிக்கை வைத்தால் எதுவும் நடந்துவிடும், எதுவும் நமக்கு சாத்தியமாகும். கவலைகள் மாறும், கண்ணீர் மறையும், குழப்பங்கள் தெளிவாக மாறும். அப்போ இயேசுவின் மீது நான் நம்பிக்கை வைக்க வேண்டும். நீங்கள் போகிற வழியே எனக்கு தெரியாது, எங்கிருந்து நான் பிறகு உங்களை பின்பற்றுவது? தோமையா சொல்லுகிறார். அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, வழியும் வழியும் வாழ்வும் நானே. ரொம்ப அழகான வார்த்தை இல்லை, சிறப்பான வார்த்தை. பாருங்கள், ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர்கள் எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க நீர் போக முடியாத வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று சொல்கிறார். மூன்று விஷயம், வழியும் உண்மையும் வாழ்வும். இந்த இடத்துல வழி என்பதுதான் எம்பசைஸ், ரொம்ப அழுத்தம். அது என்ன வழி? அந்த வழியை தான் இன்றைக்கு நாம் பின்பற்ற வேண்டும். அந்த வழி என்பது என்ன? இயேசு கிறிஸ்து தான். நான் போகிறேன். ஒரு ஃபேர்வெல் ஃபங்க்ஷனில் இப்போது மேலை நாட்டுக்கு அம் உங்கள் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் அமெரிக்காவுக்கு போகிறாருன்னு வச்சுப்போம். இன்றைக்கி இரவு எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு. நீங்கள் ஏர்போர்ட் போய் பாருங்கள், எல்லாம் சந்தோஷமாக வழி அனுப்புகிறாங்களா?
அழுது கட்டி புலம்பி அழுது, உன்னை எப்போ பார்க்க போறேன்னா பத்திரமா இரு, போன உடனே ஃபோன் பண்ணு அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்றைக்கு நடக்கிறது. நான் போகிறேன் என்று கனத்த இதயத்தோடு ஆண்டவர் சீடர்களை பார்த்து சொல்லுவது. அப்போ பிரியமானவர்களே, அவர் சொல்றார், நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கிறதை வைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் குறைவாக நடந்ததை ஒன்றை நினைத்து பார்த்த ஒன்றை நீங்கள் குறித்து கவலைப்பட வேண்டாம். அப்படின்னா நடந்துச்சு. தீர்ப்பிட்டாங்க, கைது செய்தாங்க, பிறகு சிலுவையை சுமத்தினாங்க, சிலுவை மரணம் கொடுத்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அதெல்லாம் நடந்து விடு முடிந்து விடுகிறது. நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்கிறதை நீங்கள் நினைத்து நீங்கள் கலங்க வேண்டாம். அதுக்கு பின்னாடி ஒன்று நடக்க போகுது. மாட்சி என்கிற ஒன்று உண்டு. அந்த மாட்சியில் நீங்கள் பங்கு பெற போகிறீங்க. நான் போகிறேன், நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன். அப்போ எங்கே போகிறேன்? நான் சிலுவையை நோக்கி போகிறேன். Praise the Lord, praise the Lord. சிலுவையும் உயிர்த்தெழுதலும், குரூசிஃபிக்ஷன் அண்ட் ரெசரக்ஷன். இந்த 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 சிலுவையும் உயிர்த்தெழுதலும் கிறிஸ்துவ வாழ்வில் நாம் கொண்டாட வேண்டிய ஒன்று, தவிர்க்க முடியாத ஒன்று. பல வேளைகளிலே நாம் கலங்கி தவிக்கிறோம். மீண்டும் ஆண்டவர் சொல்லுகிறார், do not believe what you see in this world. God is not dead. கடவுள் இறந்து போகவில்லை. God is alive. God is moving and active. அவர் எப்பொழுதும் நம்மை நகர்த்தி கொண்டே இருக்கிறார். ஏசாயா சொல்வது போல, உங்கள் உங்களுக்கு உதவிட முடியாதவாறு என் கைகள் குறுகி போய்விடவில்லை, என் செவிகள் நீங்கள் எழுப்புகிற குரலை கேட்க முடியாதவாறு என் செவிகள் ஒன்றும் மந்தமாகிவிடவில்லை என்று சொல்லுகிறார். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் நமக்கு எந்த தீங்கும் எந்த குறையும் இருக்காது என்பதற்கு இந்த பதினைந்து ஆண்டுகால குருத்துவ வாழ்வில் நான் சாட்சியாக நிற்கிறேன். நீங்கள் நான் போட்டிருக்கிற இந்த உடுப்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த குருத்துவ நாள் அன்னைக்கு ஆயர் தந்தை என் மீது போட்ட இந்த உடை இது. எப்பொழுதெல்லாம் எனக்கு இப்படிப்பட்ட இன்ப நாள்கள் வருகிறதோ, குருத்துவ அருட்பொழிவு நாள், என்னுடைய பர்த்டே, அப்போல்லாம் இதை பத்திரமா வச்சிட்ருக்கிறேன். கடைசி வரைக்கும் இது என் கூடவே இருக்கும். இது இது மட்டும்தான் எனக்கு வேண்டும் என்று நினைக்கிறேன். எனவே பிரியமானவர்களே, கடவுள் மிகப்பெரியவர். அவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியது. எனவே இந்த நாளில் அவரை நினைத்து இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு ஒரு பாட்டு ஒன்று வந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி தியான பாட்டு ரொம்ப அழகாக பாடினீங்க. எனக்கு மயில் இறகுல தடோனா போல் இருந்துச்சு. கலங்காத, நான் எப்போ உன் கூட இருப்பேன் அப்படின்ற வரிகள் எல்லாம் உண்மையிலேயே எனக்கு ஆறுதலாக இருந்தது. ஆண்டவர் என்னை பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்காக மகனே, நான் உனக்காக, என்னை நம்பி வாழ்கிறாய், நான் உனக்காக. ஃபஸ்ட்டு மகன் சொன்னேன், இப்போ என்ன சொல்லலாம்? சொல்லாமல்ல? நான் உனக்காக மகளே, நான் உனக்காக, என்னை நம்பி வாழ்கிறாய், நான் உனக்காக. பொழியும் நல்ல வானம் தந்தேன், நான் உனக்காக, விளையும் நல்ல பூமி தந்தேன், நான் உனக்காக. இரவை பகலை பிரித்து வைத்தேன், நான் உனக்காக. படைத்தவை அனைத்தும் நலமென கண்டேன், நான் உனக்காக. ஆண்டவர் திருப்பி திருப்பி பார்த்து டெய்லி என்னையும் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, நான் உனக்காக மகனே, நான் உனக்காக, என்னை நம்பி வாழ்கிறாய், நான் உனக்காக. இப்போ நான் சொல்லணும்ல, நான் சொல்லணும்ல பதிலுக்கு நான் திருப்பி ஆண்டவர்கிட்ட சொல்லணும். அவர் எனக்கு சொல்ல வேண்டியது சொல்லிட்டார், நான் உனக்காக அப்படின்னு சொல்கிறார். திரும்ப நான் சும்மா இருக்கக்கூடாது, நான் திரும்பி சொல்லணும். என்ன சொல்லணும்? நீ எனக்காக இறைவா, நீ எனக்காக, உன்னை நம்பி வாழ்கிறேன், நீ எனக்காக. எனக்குன்னு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. உண்மை. பிரைஸ் the Lord. நமக்கென்று யாரும் கிடையாது, அவர்தான், இயேசு மட்டும்தான். அழியாத உறவு, நிலையான உறவு. நீ எனக்காக. நான் தனிமையாக இருக்கிறப்போ, நான் பாரமாக இருக்கிறப்போ, நான் கவலையில் இருக்கிறப்போ, நான் சந்தோஷமாக இருக்கிறப்போ, இல்லை என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாக இருக்குதையா. அந்த குழந்தை சொல்கிற பாட்டு தெரியும். உன் கையை பிடிச்சி நானும் காலார நடக்க வேணும். நான் என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கணும் உங்கள்கிட்ட சொல்லிடணும். அப்போது நாம் எல்லாரும் சொல்ல வேண்டிய வார்த்தைகள், நீ எனக்காக இறைவா, நீ எனக்காக, உன்னை நம்பி வாழ்கிறேன், நீ எனக்காக. சத்தமாக சொல்லாமா? நீ எனக்காக, நீ எனக்காக, உன்னை நம்பி வாழ்கிறேன், நீ எனக்காக. நான் உனக்காக மகனே, நான் உனக்காக, என்னை நம்பி வாழ்கிறாய், நான் உனக்காக. ஒரு நிமிடம் முழங்கால் படியிடுவோம். கரங்களை குவித்து கண்களை மூடி செபிப்போம்.
உங்களோடு சேர்ந்து இந்த பலியிலே நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். தாயும் என் தகப்பனுமான இயேசுவே, எனது நல்ல Aayanae, எனது மீட்பரே, எனது மெசியாவே, நீர் எனக்கு மட்டும், நான் உனக்கு மட்டும். உன்னை நம்பி நான் வாழ்கிறேன். என்னை பெயர் சொல்லி அழைத்த நாள் முதல் இதோ வருகிறேன் என்று சொன்ன, அறியாமல் தெரியாமல் சொன்ன நாளிலிருந்து என்னை தனியாய் நீர் விடவில்லை. என்னை தாயைப் போல சுமந்து கொண்டீர், தகப்பனைப் போல வழி நடத்துகிறீர். நான் சந்தித்திருக்கிற பணியாற்றிருக்கிற பணியிடங்கள், பணிதலங்கள், எல்லா பங்கு மக்களையும் பதினைந்து ஆண்டு காலம் கடந்து நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். தகப்பன் என்கிற உறவுகள், தாய் அம்மா என்று கூப்பிடக்கூடிய நல்ல உறவுகள், அக்கா அண்ணா தம்பி மகள் என்று சொல்லக்கூடிய உறவுகளை இறைவா நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர். என் வாழ்நாட்களில் நான் மறக்க முடியாத அளவிற்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இயேசுவே, உம்முடைய குருத்துவத்திற்காக நன்றி. நீர் என் மீது காட்டுகிற பொழிகிற பேரன்பிற்காக, இரக்கத்திற்காக நன்றி. ஆண்டவரின் பேரன்பை குறித்து நான் என்ன சொல்வேன் என்று தாவீது சொல்லுகிறாரே. ஆண்டவரே, உம்முடைய பேரன்பை நினைத்து நான் மகிழ்ந்து பாடுகிறேன், அக்களித்து பாடுகிறேன். உம்முடைய பேரன்பு என்னை ஆட்கொண்டிருக்கிறது. இம்மட்டுமாய் நீர் என் மீது பொழிந்த நலன்களுக்கு, வரன்களுக்கு நன்றி. தொடர்ந்து வர இருக்கிற இந்த ஆண்டுகளிலே ஆண்டவரே, இந்த பங்கு மக்களை நான் வழிநடத்த போதிய ஞானத்தையும் தாட்சியும் உம்முடைய மேலான இரக்கத்தையும் அதே அன்பையும் எனக்கு பொழிந்தருளும். என் மக்கள் வழியாய் நீர் எனக்கு காட்டுகிற அன்புக்காக நன்றி. என் மக்கள் வழியாய் எனக்கு நீ செலுத்துகிற, என்னை வழிநடத்துகிற உம்முடைய கிருபைக்கு நன்றி. இந்த பங்கு தளத்திலே ஆண்டவரே, நானும் குருத்துவத்தை கொண்டாடுகிற இந்த நாளிலே கரமுயர்த்தி ஜெபிக்கிறேன். என் மக்களுக்காக ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் உள்ளத்தில் இருக்கிற அந்த கவலைகள் நீங்கட்டும். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறீரே. இதோ மனபாரத்தோடு, கவலையோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, கலக்கத்தோடு வந்திருக்கிற சகோதரன் சகோதரி, தாய் தந்தை, பிள்ளைகளை நான் கரமுயர்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தகப்பனை, இவர்கள் உள்ளத்தில் இருக்கிற இந்த பாரம் குறையட்டும், சுமைகள் நீங்கட்டும், கரைகள் மறையட்டும். ஆண்டவரே, உள்மன காயங்கள் ஆறட்டும், மன அழுத்தங்கள் விலகட்டும். நீர் இவர்களை பாதுகாக்கிறீர் என்று இவர்கள் மனம் நம்பும்படியாய் செய்வீராக. உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறீரே. கலங்காதபடிக்கு இந்த குடும்பங்களிலே ஆசீர்வாதங்களை பொழியும், நலன்களை பொழியும், வரன்களை பொழிந்தருளும். தம்பதியர்களுக்காக ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன். இந்தமாய் மூத்த முதியவர்களுக்காக, வயோதிகர்களுக்காக ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய வலக்கரத்தினால் இந்த பங்கை ஆசிர்வதிப்பீராக. உம்முடைய வலக்கரத்தினால் இவர்களை தாங்கிக் கொள்வீராக. ஆண்டவரே, நீர் எனக்கு காட்டுகிற பேரன்பை இதோ இந்த மக்கள் மீது நானும் சுமத்துகிறேன். இவர்களும் ஆசிர்வதிக்கப்படட்டும். ஆபிரகாம் இடத்துல நீர் சொன்னீரே, யாரையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பையோ நானும் ஆசீர்வதிப்பேன் என்று. இதோ முழு உள்ளத்தோடு முழு மனதோடு என் மக்களை நோக்கி கரங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தகப்பனை, இவர்கள் வாழ்நாளில் நலன்களை பெற்றுக்கொள்ளட்டும், உம்முடைய பேரன்பை பெற்றுக்கொள்ளட்டும், உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய மெய்யான ஞானத்தையும் உம்முடைய சிலுவையின் வல்லமையும் உம்முடைய உயிர்த்தெழுதலின் மாட்சியையும் இந்த குடும்பங்களிலே பொழிவீராக. வல்லமையான உம்முடைய தூய நாமத்திலே கேட்டு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.